திருநீறு. அபிஷேக பிரியனான பரமேஸ்வரன் விபூதி பிரியனும் ஆவான். காடுடைய சுடலைப் பொடி பூசி என்று தேவாரத்தின் முதல் பாட்டிலேயே ஞானசம்பந்த குழந்தை சொல்லியிருக்கிற மாதிரி சுவாமி இட்டுக்கொள்வது ஸ்மசான மயானத்தில் சவங்களை எரித்துப் பெறுகிற பஸ்மாவே. ஆனாலும் நாம் விபூதி தயாரித்து அவனுக்கும் இட்டுவிட்டு அபிஷேகம் கூட பண்ணி நமக்கும் இட்டுக்கொள்கிறோமே, அது எங்கே இருந்து வருகிறது? கோமய உருண்டைகளை புடம் போட்டுத்தான் விபூதி பண்ணுவது. விபூதியை விட பவித்திரமான ஒன்று கிடையாது. சம்பந்தமூர்த்தி சுவாமிகளின் மந்திரமாவது நீரு என்ற திருநீற்று பதிகத்தை பார்த்தால் போதும், அந்த திருநீற்றுக்கு என்னவெல்லாம் மகிமை இருக்கிறது என்று தெரியும். பஸ்மஜா பாலோபனிஷத் என்றே இருக்கிற உபனிஷத்தில் பரமேஸ்வரனே கோமயத்தில் இருந்து எப்படி விபூதி செய்வது என்று விளக்கமாகச் சொல்லி அது சர்வ பாபங்களையும் போக்கி மோட்சம் தருவது என்று சொல்வதாக இருக்கிறது. கோவின் மலத்துக்கே அப்படிப்பட்ட நிர்மல சக்தி இருக்கிறது. வெளிமலம், கச்மலம், கசுமலம் என்றெல்லாம் நாட்டு ஜனங்களும் சொல்வதை போக்குவதோடு அணு, கர்மா, மாயா மலங்களையும் சேதிப்பதாக கோமயத்தில் இருந்து பெறுகிற விபூதி இருக்கிறது. யஜ்ஞத்தில் நீற்று விழுகிற ஹோம பஸ்மாவை வைஷ்ணவர்களும் மந்திரபூர்வமாக தரித்துக் கொள்வார்கள். அதில் சமித்துச் சாம்பலோடு கோமயத்தாலான வரட்டியின் சாம்பலும் கலந்திருக்கும். சுத்தம் செய்து கொள்வதற்கு இரண்டு வழி. ஒன்று ஸ்நானம் பண்ணுவது, இன்னொன்று விபூதி அணிந்து கொள்வது. ஸ்நானம் செய்வதை நீராடுதல் என்றும் விபூதி தாரணத்தை நீராடுதல் என்றும் சொல்வார்கள். சுவாமிக்கு நீராட்டலையே நீராட்டலாகி விபூதி அபிஷேகமும் செய்கிறோம். அது அடிப்படையில் கோமயாபிஷேகம்தான். பாலாபிஷேகம் அல்ல, பாலபிஷேகம். ஒன்று கவனிக்க வேண்டும். சந்தனா அபிஷேகம், க்ஷீரா அபிஷேகம் என்கிற மாதிரியே பல பேர் பாலாபிஷேகம் என்கிறார்கள். அது தப்பு. பால் அபிஷேகம் என்று லாவை குறிலாகச் சொல்ல வேண்டும். சந்தன, க்ஷீர என்ற வார்த்தைகள் அகாரத்தில் முடிவதால் அவற்றோடு அபிஷேகம் என்று அகாரத்தில் ஆரம்பிக்கும் வார்த்தையை சேர்க்கும்போது இரண்டு குறில் அகாரங்கள் சேர்ந்து ஒரு நெடில் ஆகாரமாகி சந்தனா அபிஷேகம், க்ஷீராபிஷேகம் என்று கூட்டு வார்த்தைகள் உண்டாகின்றன. பால் என்கிற வார்த்தை அகாரத்தில் முடியாமல் இல் என்ற ஒற்றெழுத்துடன் முடிகிறது. அதோடு அபிஷேகம் சேரும்போது இல் பிளஸ் ஆ என்பது குறிலான ல ஆகத்தான் வருமாதலால் பாலபிஷேகம் என்றுதான் ஆகும். தேன் அபிஷேகமும் இப்படியேதான் தேனபிஷேகம் ஆகுமே தவிர தேனாபிஷேகம் இல்லை.
இதே மாதிரிதான் ஷடாட்சரம் என்பது தப்பு, ஷடட்சரம்தான் சரி. பஞ்ச பிளஸ் அக்ஷரம் பஞ்சாட்சரம், அஷ்ட பிளஸ் அக்ஷரம் அஷ்டாட்சரம் என்கிற மாதிரி இல்லாமல் ஷட் பிளஸ் அக்ஷரம் என்றே இருப்பதால் ஷடட்சரம் என்றே ஆகும். கோவின் மலமும் பவித்திரமானதாக இருக்கிற மாதிரியே அதன் குளம்படி புழுதியும் பவித்திரமானதாகும். சாதாரணமாக கால் புழுதி என்றால் அது துச்சமானது. அதையே தெய்வத்திடம், தெய்வ சமதையான மகான்களிடம் பாததூளி என்று போற்றி ஏற்றுக்கொள்கிறோம். கோதூளியும் அப்படியே. சாயங்காலத்தில் கோக்கள் மந்தையாக மேய்ந்து முடிந்து கொட்டிலுக்கு திரும்பிக் கொண்டிருக்கும் போது அவற்றின் குளம்படியில் இருந்து பெருசாக புழுதிப்படலம் கிளம்பும். அந்த புழுதி உடம்பு முழுவதும் படும்படி நின்றால் அதை புண்ணிய தீர்த்தஸ்தானத்துக்கு மேலாக சொல்லியிருக்கிறது. புழுதி போவதற்கு ஸ்நானம் செய்வதுதான் வழக்கம் என்றாலும் இங்கேயோ புழுதியே புண்ணிய ஸ்நானமாக இருக்கிறது. பாலகிருஷ்ணனே அப்படி புழுதியில் திளைத்தாடினான், கோதூளி தூசரிதனாக இருந்தான் என்று வர்ணித்திருக்கிறது. எப்பொழுதும் அப்படி புழுதி படிந்து இருப்பதே அவனுக்கு ஒரு சௌபாக்கிய சோபையை உண்டாக்கிற்று. சச்வத் கோகுர நிர்தூதோத்தத தூளி தூசர சௌபாக்கியம் என்று ஆச்சாரியாலே பாடியிருக்கிறார். அப்படி பசுமந்தை புழுதி எழுப்பிக் கொண்டு கொட்டில் திரும்புகிற சாயங்காலத்தையே கோதூளி லக்னம் என்று விசேஷித்து சொல்லியிருக்கிறது. கோமாதா பூமாதா என்று இரண்டு சொன்னதில் பூமாதா தன் புழுதியையே கோமாதாவின் குளம்படியில் இருந்து பெற்று தனக்கும் அபிஷேகம் செய்து கொள்கிறாள். பசு என்றேல் வேள்வி இல்லை. அபிஷேகம் பக்தி வழிபாட்டில் வருவது. அதற்கு முக்கியமாக ஆகமங்களும் புராணங்களும் பிரமாணம். அவற்றை விடவும் நம்முடைய மதத்துக்கு மூல பிரமாணமாக இருப்பது வேதமே. அதன் அடிப்படையில்லாமல் ஆகம புராணங்களுக்கு பிராமாண்யம் பிரமாணமாகும் தன்மை இல்லை. வேதம் ஏதோ நம்முடைய தேசத்துக்கு மட்டுமானது என்று நினைத்தால் அதைவிட பெரிய தப்பு இல்லை. நம்முடைய தேசத்தில் மட்டும்தான் வேதத்துக்கு பிரயோகம். கர்மபூமியான இந்த பாரதகண்டத்தில் மட்டும்தான் வேத கர்மாக்கள் செய்தால் பலன் உண்டு என்றாலும் அந்த பலன் இந்த தேசத்துக்கானது மட்டுமில்லை. சகல லோகத்துக்கும் பலனை உத்தேசித்துத்தான் இங்கே நம் தேசத்தில் வைதிக கர்மா செய்வது. ஹிருதயத்தில் இருந்து ரத்தம் சரீரம் பூராவுக்கும் பாய்கிற மாதிரி இங்கே செய்யும் வைதிக அனுஷ்டானங்கள் லோகம் முழுவதற்கும் க்ஷேமங்களை பாய்ச்சிவிடும். அதாவது வேதம் இருந்தால்தான் லோகமே நன்றாக இருக்கும். லோகக்ஷேமமே இங்கே நம்முடைய தேசத்தில் செய்கிற வைதிகமான யஜ்ஞ கர்ம அனுஷ்டானாதிகளில்தான் இருக்கிறது. அதை பற்றி கொஞ்சம் கூட சந்தேகப்பட வேண்டாம். அப்படி லோகத்தையே வாழ்விப்பது யஜ்ஞம், வேள்வி என்பது. அதற்கு இரண்டு அவசியமானவை. ஒன்று யஜ்ஞம் பண்ணுகிற கர்த்தாவான எஜமானன், இன்னொன்று யஜ்ஞத்தில் உபயோகமாகிற அதிமுக்கியமான திரவியங்களை தருகிற கோதான்.
யஜ்ஞத்தில் முக்கியமாக ஆகுதி கொடுக்கப்படும் திரவியம் பசுவிடமிருந்து பெறுகிற நெய்யே. ஆஜ்யம் என்று அதை சொல்வது. ஹவிஸ் என்று தமிழில் அதுவே அவி என்றும் வரும். அந்த ஹவிஸ் என்பதே யஜ்ஞத்தில் ஆகுதி கொடுக்கப்படும் பலவிதமான திரவியங்களுக்கும் பொதுப்பெயராயினும் குறிப்பாக ஹவிஸ் என்றால் பசு நெய்தான். மற்ற ஆகுதி திரவியங்களையும் நெய்யால் தடவி சுத்தம் செய்துதான் ஹோமம் செய்ய வேண்டும். அக்னிஹோத்திரம் முதலான பல யஜ்ஞங்களில் கோட்சீரம் ஹோமம் செய்யப்படுகிறது. ததி என்கிற தயிரும் ஹோம திரவியமாக பிரயோஜனமாகிறது. சத்துமா என்கிற சக்துவும் தயிரும் கலந்து ததி சக்து ஹோமம் என்று செய்வார்கள். நெய், பால், தயிர் அக்னியில் ஹோமமாகின்றன என்றால் அந்த அக்னியை வளர்த்து கொடுப்பதே எது? கோமயத்தை போட்டு தட்டிய வரட்டிதானே. ஆகையினால் கோ இல்லாவிட்டால் யஜ்ஞம் வேள்வி என்பதே இல்லை. பசு காத்தலே பாரினை காத்தல். லோகக்ஷேமத்துக்கு முதுகெலும்பாக இருப்பது வேதம். அந்த வேதத்துக்கு முதுகெலும்பு வேள்வி. வேள்விக்கு முதுகெலும்பாயிருப்பது அதை செய்கிற கர்த்தாவும் அதில் பிரதான திரவியமாக இருக்கிறவற்றை கொடுக்கிற கோவும் தான். ஆகவே முடிவாக லோகம் வாழவே முதுகெலும்பாயுள்ள இரண்டில் ஒன்று கோ என்று ஆகிறது. அதனால்தான் கோரக்ஷணமே பூரரக்ஷணம், பசு காத்தலே பாரினை காத்தல் என்கிறது. அந்த காரணத்தினால்தான் லோகம் முழுவதும் நன்றாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிற போது முதலில் கோவையும் அப்புறம் எஜமானனையும் தனிப்பட சொல்லிவிட்டு அப்புறமே சமஸ்த லோகத்துக்கும் சௌக்கியத்தை வேண்டுவது. கோ பிராமணேப்யோ சுபமஸ்து நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. எத்தனையோ பிராணிகள் இருக்கும்போது கோவையும் பல ஜாதிகள் இருக்கும்போது பிராமணனையும் மட்டும் பிரித்து சொன்னதற்கு காரணமே அந்த இருவரும் தான் அத்தனை பிராணிகளும் அத்தனை ஜாதி ஜனங்களும் க்ஷேமமாக இருப்பதற்கு உதவுகிற யஜ்ஞ கர்மாவில் விசேஷமாக பயன்படுவது என்பதால். லோகம் முழுவதும் நன்றாயிருக்க பண்ணும் பொருட்டே இந்த இருவரும் கோவும் பிராமணனும் நன்றாயிருக்க வேண்டும் என்றே இவர்களை லோகத்தில் இருந்து பிரித்துச் சொன்னதே தவிர வேறே பக்ஷபாதம் இல்லை. இப்படி சொன்னது ராமாயண பாராயணத்தின் முடிவிலே சொல்கிற மங்கள ஸ்லோகங்களில் முதலாவதானதில். வேதத்தையே அனுசரித்து அஸ்வமேதாதி யஜ்ஞங்களை செய்து கொண்டு தர்மராஜ்யம் நடத்திய ராமச்சந்திரமூர்த்தியின் கதாபாராயணத்துக்கு முடிவிலே வருகிற ஸ்லோகமானதால் முதலில் ஸ்லோகத்தை ஆளுகிற ராஜாக்கள் நியாய மார்க்கத்தில் ஆட்சி செலுத்தி பரிபாலனம் செய்ய வேண்டும் என்று சொல்லிவிட்டு அப்புறம் கோவின் க்ஷேமம், பிராமணனின் க்ஷேமம், லோகக்ஷேமம் ஆகியவற்றை சொல்லியிருக்கிறது. ஸ்வஸ்தி பிரஜாபிய பரிபாலயந்தாம் நியாயேன்ன மார்கேன மகீ மகீசா கோபிராமணேப்யோ சுபமஸ்து நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.
ராமர் கிருஷ்ணர் இந்த தேசத்தின் இரண்டு கண்கள். கிருஷ்ண பரமாத்மாவிடமும் லோகத்தின் நலனை பிரார்த்திக்கும் போது இதே மாதிரி லோக ஹிதத்தை சொல்வதற்கு முந்தி கோ பிராமணன் ஆகியவர்களின் நலனை சொல்லியிருக்கிறது. நமோ பிரம்மண்ய தேவாய கோபிராமண ஹிதாய ச ஜெகதிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமஹா. இப்படி யஜ்ஞத்தை தாங்கி தரித்து தூக்கி நிறுத்துபவர்களாக யஜ்ஞ கர்த்தாவான பிராமணன் யஜ்ஞத்துக்கு வேண்டிய திரவியம் தருகிற கோ என்ற இரண்டு பேர் இருந்தாலும் அந்த இருவரிலும் கோவுக்கே முதலிடம் கொடுத்து அப்புறமே பிராமணனுக்கு இடம் கொடுத்து கோ பிராமண என்று சொல்வதாகவே இருக்கிறது. ராமாயண மங்கள ஸ்லோகம், கிருஷ்ண பரமாத்மாவை பற்றின ஸ்லோகம், பொது வச்சனம் எல்லாவற்றிலுமே பிராமணனை பின்னுக்கு தள்ளி கோவுக்கு முக்கியத்துவம் தந்து கோபிராமண என்றே சொல்வதாக இருக்கிறது. பிராமணர்களை பூதேவர், அதாவது தேவலோகத்தில் இல்லாமல் பூலோகத்திலேயே இருக்கிற தேவர்கள் என்பது வேதத்துக்கே தங்களை அர்ப்பணம் செய்து கொண்டு லோக க்ஷேமத்துக்காக யஜ்ஞ கர்ம அனுஷ்டானங்களை பண்ணிக்கொண்டிருக்கும் பிராமணர்களைத்தான் அப்படி சொல்கிறது. தற்காலத்தில் இருக்கும் ஸ்வதர்மத்தை விட்டுவிட்ட பிராமணர்களை அல்ல. இப்படி தேவராக சொல்லப்பட்டவர்களுக்கும் முந்தி கோ. தான் கெட்டது போதாது என்று சந்திர புஷ்கரணியையும் கெடுத்தான் என்கிற மாதிரி பிராமணன் வேதரட்சணமான ஸ்வதர்மத்தை விட்டதில் யஜ்ஞ ஹோமாதிகளுக்கு க்ஷீணம் ஏற்பட்டு விட்டதால் அவற்றுக்கு நெய் கோமயம் முதலியன தருகிற கோவின் புண்ணிய காரியமும் தடைபட்டுவிட்டது.